அனைவருக்கும் வணக்கம். கவிதை வயநாடு எங்கள் குரல். வளமான வயநாடு வையத்தடியில் நேற்று புதைந்தது. இரைச்சலில்லா இன்னுலகில் இன்பமாய் வாழ்ந்திருந்தோம். இயற்கை அன்னை மடியினிலே இதமாக இரவும் உறங்க தாலாட்டிய மலையன்னை எங்களை தள்ளிவிட்டாள் புதைக்குழியில். பாலூட்டி வளர்த்தவளே எங்களை பாதாளம் வீசியதேன்? செம்மண் குவியலிலே செவியில் ஏதும் கேட்கவில்லை. மண் மூடிய கண்களிலே காட்சிகள் ஏதும் தெரியவில்லை. தாயெங்கே சேயெங்கே தேடியழ தெம்பில்லை. சுவாசம் முட்டி தவிக்கையிலே சொந்த பந்தம் தோணவில்லை. எங்களை தாண்டிச் செல்லும் ஈரமுள்ள இதயங்களே, இந்த ஈர நிலத்தில் உங்கள் காலடியில்தான் கதறுகிறோம். அலறி அழ வழியில்லை. எங்கள் அபயக்குரல் கேட்கிறதா? ஏதேனும் ஓர் கரம் வந்து எங்களை கண்டறிந்து தூக்கிவிட்டால் அதுவே எங்கள் இறைவனாகும். ஆம், நேற்றிரவு இல்லாமல் போன இறைவனுக்கே அது இறைவனாகும். நன்றி. ஆக்கமும் வாசிப்பும் ஐ. விஜயலட்சுமி.